அது ஊராட்சிகளில் இப்போ அரசாங்கத்துடைய கட்டமைப்பு கொஞ்சம் மாற்றிக்கிட்டு வர்றாங்க. ஒவ்வொரு ஊராட்சியும் மரம் வளர்க்கணும், மரம் நடணும்னு. ஸோ மரம் நடுதலும் நம்மளுடைய கர்மாவை போக்கும். சந்திரன் சுக்கிரன் சேர்ந்தவர்கள் ரிஷபராசிக்காரர்கள் ரோஹிணி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், பூர நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், இவங்களுக்கெல்லாம் கனியூர் மேட்ச் ஆகும். ஸோ அங்கே போய் செய்யலாம் உதாரணமாக.
சிறப்பு.
ஸோ இப்படித்தான் நம்ம சொல்கிறோம், இப்படித்தான் நம்ம கர்மாவை கழிக்க முடியும்னு சொல்ல வர்றேன். நீங்கள் கர்மாவை டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம்.
அப்படின்னு
கர்ம தந்திரானே ஒரு மெத்தட் இருக்கு. கர்ம தந்திரா, கர்ம தந்திரம் பண்ணலாம்.
தந்து
உதாரணமாக சொல்கிறாருந்தா அவங்க வந்து ராயல் கேர் ஹாஸ்பிட்டலில் அவங்க டாக்டர், மூளை நரம்பியல் டாக்டர். அவங்களுடைய அக்கா பையன் கல்வியில் தடுமாறி கொண்டு இருக்க காலத்தில், நான் சொல்கிறேன் 2013-14 அந்த காலகட்டங்களில், 12-13 காலகட்டங்களில் கர்மாவை ஒரு மரத்துக்கு மாற்றம் செய்யக்கூடியது என்னுடைய குரு மந்திரத்தின் மூலம். நான் இல்லை, என் குருநாதர் கொடுத்த குரு மந்திரம். அந்த மந்திரத்தை பிரயோகம் செய்து அதுக்குன்னு ஒரு எந்திரம் வரைஞ்சி, அது காசெல்லாம் இல்லை, ஃப்ரீயாக பண்ணி கொடுத்தா அந்த பையன் கிளாஸ் கம்ப்ளீட். என்னுடைய குரு மந்திரத்தின் மூலமாக அப்படின்னு என்னுடைய குருநாதருடைய மந்திரத்தை பிரயோகம் பண்ணி மந்திரம் சொல்லி, அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு சுதர்சன எந்திரம் வச்சு அந்த அவங்க வாங்கிட்டு வரணும். இப்போ மரக்கன்று அவங்க வாங்கிட்டு வரணும். வாங்கிட்டு வந்து மரத்தோட வச்சு நீங்கள் அப்படியே கொண்டு போய் புதைச்சிருங்க அப்படின்னு சொல்லி அந்த வேரை ஒட்டி அந்த மந்திரம் அந்த எந்திரத்தை வச்சு புதைச்சிடுறது. சுதர்சன எந்திரம், மாயமில்லாம பெருசாலாம் ஒன்றும் இல்லை.
பெருசா ஓகே.
நம்ம மந்திர பிரயோகம் பண்ணி குரு மந்திரம் வந்து பயங்கரமாக வேலை செய்யும். அது அந்த கண்டிஷன்லேயே நான் இருக்கணும்.